விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. வாவ்,
சூப்பரா தெரியுங்களா?
வாங்க அப்படியே ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணும்போது நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு. அப்படியே வாயில வச்சு பார்க்கலாம். வாவ், சூப்பரான டேஸ்ட்டுங்க. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து சங்கடகரா சதுர்த்தி. சங்கடகரா சதுர்த்தினாலே உங்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி விநாயகருக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான டே. அந்த ஸ்பெஷலான டேவை விநாயகருக்கு பிடிச்ச ஸ்பெஷலான ஒரு டிஷ் செய்ய போறோம். விநாயகருக்கு பிடிச்சதுனால உங்களுக்கு என்னன்னு தெரியும், கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம ஆன்டி வீட்டுல செய்யறாங்க. வாங்க, அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுவும் கொழுக்கட்டையிலே பாத்தீங்கன்னா கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை ரெண்டுமே வந்து செய்யறாங்க. அந்த வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லா வரப்போகுது. ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கார கொழுக்கட்டை செய்ய போறோம். நம்ம அத்தை தான் செய்யறாங்க, மற்றதெல்லாம் நம்ம அத்தையே சொல்லுவாங்க.
எண்ணெய் ஊற்றணும். இப்போ ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு,
அதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக தாளிப்போம்ல, அந்த ப்ராசஸிங் தான்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வச்சுக்கலாம். ஏன்னா கொழுக்கட்டைக்கு தேவையானது வெந்நீர் ஊற்றி பிசையணும். கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிக்கலாம். வெந்நீர் அப்படியே இருக்கும்போது இதை வணக்கி எடுக்கலாம். சரி, மிளகாய் வந்து கடைசியில தான் போடணும், ஏன்னா தீஞ்சு போயிடும். அதனால இப்போ கடைசியாக மிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகா. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதில் கொட்டிட்டு அதை பிசையணும். மிதமான சூட்டில் வெந்நீர் இருக்கு. இப்போ பிசைஞ்சிக்கலாம். 4 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சோம்னாலே நல்லா பதமாக வந்துடும். கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா ஈஸியாக இருக்கும், சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். வெந்நீரில் பிசைகிறதே சாஃப்ட்னஸ்க்கு தான். பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சு அப்புறம் நல்லா சுத்தமாக எடுத்துக்கலாம்.
இல்லை, மொத்தமாக வந்து எவ்வளோ நேரம் பண்ணிடணும்?
ஒரு 10 நிமிஷம் தான் இதுக்கு வேலை. வெந்நீர் வந்து கை சூடுபடாமல் லைட்டாக காய்ச்சணும். வெந்நீர் கொஞ்சம் வெந்நீர் சுட்டுச்சுனாலும் கை பிசைறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார கொழுக்கட்டை மாவு பண்ணிடுற ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம இனிப்பு கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம்.
1/4 கிலோ மாவுக்கு ஒரு 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துக்கணும். சர்க்கரையை வந்து அப்படியே போட்டால் மண் அதில் குறை குறைன்னு இருக்கும். அதனால பாவா காய்ச்சி போட்டுக்கணும்.
நாட்டு சர்க்கரைங்க.
நாட்டு சர்க்கரை.
தேங்காய் போட்டால் இனிப்பு கொழுக்கட்டைக்கு தேங்காய் போட்டால் சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் எடுத்துட்டு கட்டிப்படாமல் கிண்டணும். ஹெல்த்தியான ஃபுட்டு, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் இனிப்பாக கலர்ஃபுல்லாக தெரியும். வெள்ளை கொழுக்கட்டை வந்து காரத்துக்கு, சர்க்கரை கொழுக்கட்டை வந்து இனிப்புக்கு. அதனால் வெள்ளையும் ப்ரௌன் கலரும் சேர்ந்து ரெண்டு கலரில் விநாயகருக்கு படைக்கணும்னு ஒரு ஆசை. சரியான பதத்துக்கு வந்துடும் நம்மளுக்கு.
இது பதத்தோட போடும்
அதான் அப்போதான் அந்த பச்சைத்தன்மை மாறும். இந்த பொங்குனாதான் பச்சைத்தன்மை மாறும். பச்சைத்தன்மை மாறி பச்சை சக்கரை வாசம் இல்லாமல் பாகு வாடை வரும்.
இல்லைங்க. இது பதம் வேணுங்களா இல்லை பதம்லாம் தேவையில்லை?
பதம் வேணும் கண்டிப்பாக. அந்த பச்சை வாசனை போடணும் உடனே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வாசம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படியே
ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது,
ரொம்பவே கொதிக்க விடக்கூடாது.
அதே மாதிரி சீக்கிரமும் எடுக்கக்கூடாது. ஒரு
ஆமாம்
ஸ்மெல்லே வேற லெவலில் இருக்கு.
ஆமாம். இந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு கிடைச்சதுனாலே நல்லா இருக்கும். கொழுக்கட்டை செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, அப்படியே கொதி அடங்கி வருது பாருங்க. அப்போ வந்து பச்சைத்தன்மை மாறுது. அப்படியே
சிம்மில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சாலே ஓகே தான்.
சிம்மில் வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். அதை விட இந்த ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். சும்மா ஸ்மெல்லுக்கு ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தான் போடணும். சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் கசக்கும், ஏலக்காய் வாயில் படும். அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இறக்கி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுக்கலாங்க. கொதியோட பிடிக்க முடியாது கையில், கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க.
இது அப்படியே சூடாக இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம காரக்கொழுக்கட்டையை ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி ஆயிரும்.
தட்டு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு தட்டில் பிடிச்சி கொழுக்கட்டை வச்சிடலாங்க.
இட்லி சட்டியில் மட்டும்தான் செய்ய முடியுங்களா இல்லை எதில் வேணால் செய்யலாம்?
இட்லி சட்டி மட்டும் தான் செய்ய முடியும். வேறு சட்டி வச்சு வைக்கலாம், அதுக்கு சரியான பாத்திரம் நம்மளுக்கு கிடைக்காதுங்க. இட்லி சட்டி தான் ஓகே, ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
இட்லி சட்டியில் ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து நான் கையிலே பிடி இப்படி வரிசையாக அழகாக வச்சா பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது நம்ம கையை பொறுத்து இருக்குங்க. குண்டாக வந்தாலும் வரும், ஒல்லியாக வந்தாலும் பிடிக்கலாம்.
நேரம் இது வெந்த உடனே எடுத்துக்கலாங்க.
ஓகே, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நம்ம கார கொழுக்கட்டையை எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இப்போ இனிப்பு கொழுக்கட்டையை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இனிப்பு கொழுக்கட்டையை செய்ய ஆரம்பிச்சு. இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு எடுத்தாச்சுங்க. மாவில் பாகு காய்ச்சியாச்சு. ஏற்கனவே பாகு காய்ச்சி தெரிஞ்சது உங்களுக்கு. பாவு காய்ச்சி இப்போ பிசைகிறோம். கொழுக்கட்டை பிசைஞ்சாதான், பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்புறம் வேக வைக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணி வச்ச பாவை பாருங்கள், எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே லைட்டாக ஊற்றி ஊற்றி பிணையணும், மொத்தமாக ஊற்றிடக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணுங்க. ஏலக்காய் போட்டிருக்கோம். பாரு, கலர்ஃபுல்லாக வரும், சூப்பராக பாருங்க எவ்வளோ மண். அதனால தான் பாவு காய்ச்சிறது. பாருங்க மாவு எப்படி சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. கலர்ஃபுல்லாக தெரியுதா? கலர்ஃபுல்லாக தெரியுது. மாவு பிசைஞ்சாச்சு. அதோட தேங்காய் போட்டுக்கணுங்க. தேங்காய் போட்டால் தான் சக்கரை கொழுக்கட்டை வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதே மாதிரி தேங்காய் சாப்பிட்டா ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது.
கொழுக்கட்டை பிசைஞ்சு பார்த்தாச்சுங்க. இப்போ வந்து அதோட கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்து பிசைஞ்சா நல்லா மணமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எள்ளு பிசைஞ்ச உடனே கொஞ்சோடு நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. நெய் வாசமாக இருக்குங்க, உடம்பு ஹெல்த்திக்கும் நல்லது. அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஆப்ஷனில் தாங்க, உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து வேக வைக்கணும். சட்டியில் அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்துட்டா சக்கரை கொழுக்கட்டையும் சரி.
வாங்க, இப்போ கார கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த ஓப்பன் பண்ணுற ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாவ்,
சூப்பராக தெரியுதுங்களா?
வேற மாதிரி.
அதான் அதான் வெந்துருச்சுங்களா?
பாருங்க, கட் பண்ணாலே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக கட் ஆகுது. சூப்பராகவே வெந்துருச்சு. வாவ், வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கார கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் பாயிலிங் ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே, இது எவ்வளோ நேரம் வேகணுங்க?
இது ஒரு 1/4 மணி நேரம் வேகணுங்க.
ஓகே, கொழுக்கட்டைனாலே 1/4 மணி நேரம் வேக வச்சா தான் நல்லாயிருக்கும்.
1/4 மணி நேரம் கண்டிப்பாக வேகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஒரு தமிழின் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு கொழுக்கட்டையும் பாருங்களே, வேற மாதிரி இருக்குது,
சூப்பராக வாசம் வருதுங்க.
செம்ம ஸ்மெல் வருது. ஓகே, நீங்களும் டிஜிட்டலாக இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் மஸ்ட்டு வந்து இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் கொழுக்கட்டை ரீசெண்டாக எப்போ செஞ்சுருக்கீங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து சூப்பரான கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை ரெண்டையும் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு நம்ம இப்போ இதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் ரிவ்யூ பண்ணி சாப்பிட்றலாம். ஓகே, இப்போ நிறைய பேர் வந்துருவாங்க, நல்லா கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே சாமிக்கு படைச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற விநாயகருக்கு வந்து நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாமே பாருங்கள், சூப்பராக வந்து இப்போ பரிமாறியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஓகே, சாமி கும்பிட ஆரம்பிக்கலாமா? மணி, சாமி கும்பிடலாங்களா? ஓகே, நம்ம தம்பி எல்லாருமே ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம அப்படியே எல்லாத்துக்கும் வந்து நம்ம கொழுக்கட்டையெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. கடைசியில் நம்மளுக்கு ஒரு 2 கொழுக்கட்டை எடுத்தாச்சு. ஓகேங்களா? கார கொழுக்கட்டை எல்லாமே வந்து சூப்பராகவே வந்திருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே இருங்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ இனிப்பு கொழுக்கட்டையே டெஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பராக பாருங்கள், பஞ்சு பஞ்சாக சூப்பராகவே இதாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா சூப்பருங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. அந்த நெய்யோட மணம், அந்த டேஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஓகே, மஸ்ட்டு ட்ரைங்க, ஆனால் உண்மையாக செம்ம டேஸ்ட்டு. ஓகே, அடுத்து வந்து கார கொழுக்கட்டை எடுத்துருவோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெங்காயம் அந்த இது கடுகு எல்லாம் போட்டதுனால சூப்பராக ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இது பஞ்ச பஞ்சாக இருக்குது. வாங்க அப்படியே அதை இது டெஸ்ட் பண்ணிடுவோம். வாவ், இது வேறு மாதிரிங்க. அந்த டேஸ்ட்டுக்கு காரம் எல்லாமே உப்பு எல்லாமே சூப்பராக இருக்கிறனால அல்டிமேட்டான டேஸ்ட்டு. ஓகே, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டுங்க.
சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம வந்து எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணியாச்சு. சூப்பராக வந்து சாப்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லிடலாமா? பாய்.